குர்ஆனுக்கு மாற்றம். தொழலேண்டா குர்ஆனுக்கு மாற்றம் என்று சொல்ற அடிச்சு பேசுற ஆக்கள் ஏன் அதை பேசுறல்ல? குர்ஆன்ல நான் ஒரு தொகுப்பு ஒன்று செஞ்சுட்டு வாரேன், அது எனக்காகத்தான் செய்யறேன், எதிர்காலத்தில் அல்லாஹ் நாடினா நான் அதை வெளிக்கிடுவேன். அல்லாஹ் மனுஷா நீ செய்யன்னு சொன்ன அவ்வளோ விஷயத்தையும் தொகுத்து விடுவார். இதை செய்யாத இதை செய் என்று சொன்ன விஷயங்கள் ஒரு 800 விஷயம் இதுவரையும் வந்திருக்குது. சரியா? இதை செய்ய அப்ப அதுவும் குர்ஆன் கட்டளை தானே, அல்லாஹ்வோட கட்டளை தானே. எத்தனை பேருக்கு தெரியும் ரசூலுல்லாஹ்வோட இரவு உணவு எத்தனை மணிக்குன்னு சொல்லி? ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மகரிபு தொழுகைக்கு பிந்தி வந்தாங்க. அப்ப சஹாபாக்கள் ஏன் நாயமே கொஞ்சம் பிந்திட்டீங்கன்னு கேட்டதுக்கு வீட்டுல உணவு செய்ய பிந்திட்டேன்னாங்க. இரவு உணவு மகரிபுக்கு முதல். எத்தனை பேர் இரவு? அது என்ன டைம்? நம்ம சம்சா டைம், அப்படித்தானே நாம வாழ்றோம். எத்தனை பேர் மகரிபுக்கு முதல் உணவு எடுக்கிற பழக்கம் இருக்குது? ஆனா சிங்கள மக்கள் அப்படித்தான் எடுக்குது. 6 மணிக்கு முதல் சாப்பிட்ருவாங்க. யூனிவர்சிட்டியில் இருக்கக்குள்ள 5:30 மணிக்கு போகணுமெண்டா இரவு சாப்பாடு இருக்காது, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவானு. பார்த்துருப்பீங்க தான். ஓ, 8 மணிக்கு படுத்துருவாங்க, கரண்ட் பில் குறைய அவனுக்கு. நம்முடைய இரவு எத்தனை மணி? நம்ம நல்ல ஆக்கள், அண்ணன்டே கடமை அண்ணன்டே தெரிஞ்சிடும். 1 மணிக்கு 12 மணிக்கு பூரா படுக்கிற அண்டையே தூக்கத்தை அண்டைக்கே தூங்கிடுறது இல்லையா? தூங்கித்தான் விடுகிற நமக்கு. யோசிச்சு பாருங்க. அப்ப இது குர்ஆனுடைய கட்டளைன்னு நாம யோசிக்கிறோம் இல்லையா ஒரு நாளும்? வஜஅல்னா லைல லிபாசா, ஹஸரத் இருக்கிறாங்க என்ன, தூக்கத்தை உங்களுக்கு போர்வையாக ஆறுதலாக மாத்திக்கிறோம். நம்ம தூங்குறோமா எப்பயாவது? எத்தனை பேர் சரியா தூங்குறீங்க? உங்களுக்கு தெரியுமா நீங்க தூங்குறீங்களான்னு சொல்லி? எத்தனை பேர் நாம தூங்குறோம்? ஆனா தூக்கத்துக்கு பில்ஸ் எடுக்கிறார்கள் இருப்பீங்க நிறைய பேர் இல்லையா? தூக்க குளிச்சு எடுக்கிறார்கள். தூங்குறோமா நாம? அப்ப நாம இஸ்லாமிய ஒரு சமூகம், முஸ்லீம்கள் அங்கே இங்கே அவ்வளவு ஃபர்தாக்கள் இருக்குது நம்மகிட்ட எல்லாம். ஒரு இஸ்லாமிய கலாச்சாரத்துக்குள்ள நாம இருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய வாழ்க்கை முறைன்னு சொல்லி இப்போ நான் அடிக்கடி கேட்கறது தான், நாம எவ்வளோ ஆர்கியூ பண்ணிக்க அத்தையாத்துல விரல் ஆற்றுறியா ஆற்று இல்லையான்னு சொல்லி என்ன சண்டையெல்லாம் பிடிச்சிக்க நாம கல்லை போட்டு கொண்டுருக்கீங்க ஒருத்தன் ஒரு இதை வெளியூர்ல ஆற்ற நீட்டுற பிரச்சனையில் எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன் நாம் இன்னும் சண்டை பிடிக்கலையே. ரசூலுல்லாஹ் எப்படி சாப்பிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் சாப்பிட்ட உணவுல சுன்னா இல்லையா? ரசூலுல்லாஹ்வோட மருத்துவம் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 அன்பளிப்புகள் வழங்கப்பட்டன. ஒரு அன்பளிப்பு வந்து அது அவர் யாரு கொடுக்காருன்னா ஒரு பேர்ஷியாவிலிருந்து வந்த ஒரு தூதுவர். அந்த மன்னர் ரசூலுல்லாஹ், எங்கள் மன்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கிஃப்ட் அனுப்புறாங்க. ஒன்று ஒரு வாசனை பொருள், ரெண்டாவது ஒரு அடிமை பெண், மூன்றாவது அந்த எம்பசடரே தான் அந்த வைத்தியர். ஒரு எம்பசடர் என்ஓஐ, அவர் அரச வைத்தியர். அந்த என்ஓஏ வைத்திய அவரே வந்து என்ன செய்கிறார், வந்து சொல்றாங்க, இந்தாங்க ரசூலுல்லாஹ் தந்த வாசனை திரவியத்தை எடுத்துக்கொண்டாங்க. அந்த பெண் எடுத்துக்கொண்டாங்க. அவங்க தான் மாரியத்துல் கிப்தியான்னு சொல்ற அந்த பெண் அவங்க எடுத்து திருமணம் முடிச்சு கொண்டாங்க. மூணாவது என்ன சொன்னாங்க, வைத்தியரை வானா போங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், எங்களோட நாட்டில் ஆகப்பெரிய வைத்தியன் நான், சரிதானே, என்ன நீங்கள் வச்சிட்டீங்கன்னா உங்களோட ஆரோக்கியத்தை நான் ரொம்ப அழகாக பாதுகாப்பேன்.
எங்களுக்கு நீங்க தேவையில்லைன்னு சொல்லி போட்டு என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ரெண்டு விஷயம் சொன்னாங்க. அது சுன்னா இல்லையான்னு நாம கேட்போம் நம்மளை பாத்தி. பசிக்காம சாப்பிட மாட்டோம், வயிறு நிறைய சாப்பிட மாட்டோம். இந்த சுண்ணாவை எத்தனை பேர் கடைப்பிடிக்கும்? நான் உட்பட மனச்சாட்சியை வச்சு கேட்டா, பசிக்காம சாப்பிட மாட்டோம், வயிறு நிறைய சாப்பிட மாட்டோம். இதுதான் தொலைந்த வாழ்க்கை. அங்கதான் தொலைஞ்சு வைத்து வாழ்க்கை. எத்தனை பேர் செய்யறோம்? பசிச்சு சாப்பிடுற பேர் எத்தனை பேர் இருக்கீங்க? பசிக்காம சாப்பிட மாட்டோம், வயிறு நிறைய சாப்பிடும். வயிறு நிறைய சாப்பிடாம இருக்கிறார்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? வயிறு நிறைஞ்சிட்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிற? அதையும் சொல்லித்தரும் தானே இல்லையா? வயிறு நிறைஞ்சிட்டேன்னு இங்கே வந்து ரெண்டு வாரதா, அது வரையும் வாரது இல்லையே வயிறு நிறையுது. நமக்கு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிடுவோம்ன்ற ஒரு உணர்வு வந்தா அந்த கொஞ்சத்தை வைக்கப்படாது. நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொன்னாங்க? அரை வயிறு சாப்பாடு, காவாயிரு தண்ணி, காவாரி எப்படி அப்பான இரைப்பை சுருங்கி விரியும். கேஸ்ட்ரிக்குரிய 100 வீத காரணமே அதுதான் சகோதரிகளே. வயிறு நிரம்பின உடனே இரைப்பை வந்து ஒரு பேக் தானே, ஒரு சாக்கு. மனிதன் நிரப்புகிற பைகளிலேயே மிக மோசமானது இரைப்பை என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அந்த பை வந்து மேல ஒரு மூடி இருக்கு. நாம சாப்பிட்டு விழுங்கி இப்படியே தொண்டைக்குள்ளால போய் இவ்விடத்தை வந்து களம் என்று படிச்சிருப்பீங்க. அதுல இருந்து இதுக்குள்ள ஒரு பெரிய இரைப்பை இருக்கு. கிட்டத்தட்ட 5-6 லிட்டர் அது நிரப்பும். 5-6 லிட்டர் ஒரு பெரிய கேலன் இருக்கு தானே, மில்க் மைட் கேலன், 6 லிட்டர் கேலன், அந்த அளவுக்கு அது நிரப்பும். அந்த கலனுக்கு அளவுக்கு நிரப்பும். அந்த இரைப்பைக்குள்ள போன உடனே அது இப்படி ஒரு பேக் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நாங்க போடுற சாப்பாடு அது சரியா இப்படி பிசையும். அந்த பிசைகிற சக்தி எப்படி இருக்குமெண்டா, அது நல்லா பிசையுமெண்டா விரலை கொடுத்தா முறிக்கும், அவ்வளவுக்கு பிசையும், அவ்வளவு ஸ்ட்ராங்கான மசில்ஸ். அப்ப அதுல கொடுத்த உடனே அது என்ன செய்யணும்? ஒரு பேக் வந்து ஒரு அளவுக்கு பலூனை வச்சுக்கோங்களேன், ஒரு அளவுக்கு எலாஸ்டிக் விரிஞ்சு விரிஞ்சு நிரப்பின உடனே அது நல்லா பிசையணுமெண்டா என்ன இருக்கணும்? அதுக்குள்ள இடைவெளி இருக்கணும். நாங்க தொங்கல் வரையும் போட்டோம்னா அது பிசையக்குள்ள வயிற்றுல உருவாகிற அசிட், பவர்ஃபுல்லான அசிட், அந்த அசிட்டோட சேர்த்து என்ன செய்யுது? பிசைஞ்சு மேலே தள்ளுது. அப்ப இங்க நாம் ஏதாவது ரசம் சாப்பிட்டா இதுக்குள்ள ருசி விளங்கும், தொண்டைக்குள்ள மேலே வருதுன்னு அர்த்தம். இரைப்பைக்குள்ள இல்லை சாமான் மேலே தள்ளிட்டு வருது. இரைப்பை சுருங்க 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 என்ன செய்யும்? மேலே வந்து வந்து அந்த களத்துல இப்ப இரைப்பைக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சளி ஒன்று போத்தி அது பாதுகாப்பா இருக்குது. ஆனா இதுக்குள்ள அந்த சளி இல்லை, அதை பத்து எரிச்சு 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 அசிட்ல எரிச்சு என்ன செய்யும்? காயமாக்கும். அதுதான் எல்லாருக்கும் இருக்கிற வருத்தம், கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் என்று சொல்றது. சரிதானே? GEORDன்னு சொல்லுவாங்க. இந்த வருத்தம் தான் எல்லாருக்கும் இருக்கிறது. அடுத்து இரைப்பை தள்ளிட்டு நுரையீரலுக்குள்ள வந்துடும், மூச்சு எடுக்க கஷ்டம். இதுதான் கேஸ்ட்ரிக், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சுண்ணாவை விடுறதுதான் கேஸ்ட்ரிக், வேற ஒன்றும் இல்லை. வயிறு நிறைய சாப்பிட மாட்டோம், பசிக்காம சாப்பிட மாட்டோம், சாப்பிட்ட உடனே தூங்குற பழக்கம், இது ஒரு பெரிய ஆக மோசமான பழக்கம். என்ன செய்யும்? பாரம் தானே. ஒரு சாமான இப்படி மேலே வச்சா பாரம் இருந்தால் கீழே ஓடி வரும். நீங்கள் இரைப்பையை மேலே வச்சுட்டு இப்படி படுத்தீங்கன்னா அவ்வளோ அசிட்டும் தொண்டைக்குள்ள ஓடி வரும். அப்போ மாரிக்கு புறவு முதல் சாப்பிட்டா நான் படுக்க மாட்டேமே. அங்கே ஒரு ஹதீஸ் மிஸ் ஆகுது, ஒரு டிசீஸ் உருவாகுது. ஒரு ஹதீஸை மிஸ் பண்ணக்குள்ள ஒரு டிசீஸ் உருவாகுது.
எனவே தூக்கம்ங்கிறது ஆகப்பெரிய மூணாவது தூக்கம். இந்த தூக்கம்ங்கிறது ஆகப்பெரிய ஒரு நோய் நிவாரணி. அல்லாஹு தாலா பத்ர் யுத்தத்தின் போது சஹாபாக்கள் பயப்பட்ட போது உங்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன நித்திரையை கொடுத்து அருள் செய்தோம்னு சொல்றாங்க. தூக்கம் மிகப்பெரிய அருள். எத்தனை பேர் அழகா தூங்குறீங்க? தூக்கத்தில் ரெண்டு வகை இருக்கு. அந்த விஞ்ஞான விளக்கம் எல்லாம் நம்ம கூட தேவையில்லை. தூங்குறது நம்மளோட டைம் என்ன தூங்குறது? உங்களுக்கு தெரியும், நம்மளோட உடம்பு ஒரு பயாலஜிக்கல்.